M G R T V நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இந்திய தொழில் முனைவோர் சங்கத்தினுடைய தேசிய தலைவர் திரு கே இ ரகுநாதன் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் தீபா.
சார், இந்த பத்து ஆண்டு காலத்துல சிறு குறு தொழில் முனைவோருடைய நிலைமை எப்படி இருந்ததுன்னு பாக்குறீங்க?
கடந்த எட்டு ஆண்டுகளாக சிறு குறு தொழில்களுடைய நிலைமை வந்து ஒரு ரோலர் கோஸ்டர் டிரைவ் மாதிரி இருக்கு. என்ன நடக்கும், அடுத்தது எந்த பாலிசி மாறும், தொழிலை எப்படி எடுத்துட்டு போறது, எதை நோக்கி போவது, என்னென்ன ஸ்டாச்சுட்டரிஸ் எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு அதிகமாக கவலைப்பட்ட காலம். இரண்டாவது வந்து மாறுதல்கள் அதிகமாக சந்தித்த வேலைகள். இப்போ எல்லாரும் சொல்றோம் இல்லையா, பணம் அப்படின்ற ஒரு நடவடிக்கை எடுத்த பொழுது சிறு குறு தொழில்கள் அதிகம் பாதிக்கப்பட்டதுன்னு சொல்றோம். எதனால பாதிக்கப்பட்டது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, கன்வென்ஷனலாக நம்ம ஊர்ல தொழில் பண்றவங்க கேஷ் மூலியமா தொழில் பண்ணிட்டு, குறிப்பாக சிறு குறு தொழில் நடத்தும். நான் ஒரு கடைக்கு போறேன், ஒரு முதற்கொண்டு அவங்க எல்லாருக்குமே ஒரு கேஷ் டீலிங் தான் இருக்கும். ஒரு கம்பெனியில பொருள் வாங்குறதுக்கு சில நேரங்கள்ல கேஷ் டீலிங்ல அதிகமான விலை கொடுத்து ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்து ஒரு வண்டி வாங்குறது கூட கேஷ்லயே பண்ணுவாங்க. பெரும்பாலானவர்கள் பேங்க் அக்கௌண்டே இல்லாமல் இருந்த இப்போ இத மாதிரி ஒரு திடீர்னு ஒரு தவிப்புகள் வந்த பொழுது எல்லாம் டிஜிட்டல் மயமாகுது. அதை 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 நோக்கி பயணப்படுறதுக்கு சில நேரம். ஆனால் ஒரு ஒரு இதுவே இல்லாமல், அதை பற்றிய புரிதல் இல்லாமல், மக்களுக்கு அதை பற்றிய ஒரு கால அவகாசம் இல்லாமல், அதற்கு பேக்கப் எதுவுமே ப்ரிப்பேர் பண்ணிக்காமல் திடீரென்று நீங்க நடந்து போய்கிட்டே இருக்கீங்க, உங்களை பிடிச்சி நான் திடீர்னு தண்ணியில தள்ளணும்னா எப்படி இருக்கும்? ஒரு ஷாக் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம புரிந்து கொள்றதுக்கு, அதுக்கப்புறம் நீந்த தெரிந்தவர்கள் நீந்தி விடுவார்கள், நீந்த தெரியாதவர்கள் மூழ்கி விடுவார்கள். இத மாதிரியான சூழ்நிலைகள் கடந்து ஒவ்வொரு ஆண்டுமே நடந்திருக்கு. இரண்டாயிரத்தி பதினாறுல உங்களுக்கு நடந்தது டிமானிட்டைசேஷன், இரண்டாயிரத்தி பதினேழுல உங்களுக்கு நடந்தது ஜிஎஸ்டி இன்ட்ரோடக்ஷன், இரண்டாயிரத்தி பதினெட்டுல உங்களுக்கு நடந்தது எக்கானமி ஸ்லோடவுன், இரண்டாயிரத்தி பத்தொன்பது தொழில்துறையில மிகப்பெரிய மாற்றங்கள் உருவான ஒரு காலகட்டம், இரண்டாயிரத்தி இருபதுல முதல் அலை, இருபத்தி ஒண்ணுல கொரோனாவினுடைய இரண்டாவது அலை, இருபத்தி மூணு தான் மூச்சு விட கொஞ்சம் ஆயத்தமான ஒரு.
அப்போ கடந்த ஒரு எட்டு ஆண்டுகளிலே சிறு தொழில் முனைபவர்கள், தெருவோர நடைபாதை வியாபாரிகள் மிக அதிகமான அளவு மாறுதல்களை சந்தித்திருக்கிறார். இந்த மாறுதல்கள் ஒவ்வொன்றுமே நம்ம தட்டுக்கள் மாதிரி. டிமானிட்டைசேஷன்ல ஒரு பத்து பதினைந்து அதுல மூழ்கி இருப்பாங்க. ஜிஎஸ்டியில அனதர் ஒரு பத்து பதினைந்து பர்சன்ட் பேர் மூழ்கி இருப்பாங்க. தாக்கு பிடிக்க முடியும், இந்த மாற்றத்தை எதிர்கொள்ள முடியும். எக்கானமி ஸ்லோடவுன் வந்த பொழுது கொஞ்சம் பேர் மூழ்கி இருப்பாங்க. கொரோனா காலத்துல பல பேர் பேர் மூழ்கக்கூடிய, ஏனால் கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகளிலே இருபத்தி நாலு மாதங்களிலே இருபது மாதங்கள் அடைப்பட்டு இருந்தன. வேலை ஆட்களின் தவிப்பை பார்த்தீர்கள், வேலை கொடுப்பவர்களின் தவிப்பு. அந்த கொரோனாவிலிருந்து கார்பரேட் நிறுவனங்கள் கட்டுக்கடங்காத விலை ஏற்றத்தை கொண்டு வந்தன, மூலப்பொருட்களின் விலை. அப்போ சிறு குறு தொழில் குரலற்றவர்கள் அதை கட்டுப்படுத்த முடியாமல், தாக்குப்பிடிக்க முடியாமல் நஷ்டத்தையே சம்பாதிக்க மூன்று நான்கு ஆண்டுகள் காலம் தள்ளும். அப்போ இதிலிருந்து இந்த மாற்றங்கள் எப்படி கொண்டு வர போறோம்ன்றதுதான் பிரச்சனை. மூழ்கினவர்களை அப்படியே விட்டுறலாமா? இப்ப கொரோனா காலத்துல கொரோனாவினால் இறந்தவர்களை என்ன பண்ணோம்? ஐம்பது பேரை ஒண்ணா அடக்கம் பண்றது, அறுபது பேரை ஒண்ணா அடக்கம் பண்ற மாதிரி ஒரு மாஸ் is of க்ளோசிங்னு ஒரு ஸ்கீம், யாரெல்லாம் தொழில் பண்ண முடியலையோ அவங்க நீங்க அப்படின்னு துரத்திடும். பொதுவாக நம்ம சொல்லுவோம், தொழில்கள் நசியலாம், தொழில்களை மூடலாம், ஆனால் தொழில் முனைபவர்களை முடக்க. புத்தொழில்களை பற்றி அதிகம் இரண்டு மூன்று ஆண்டுகளாக யூனிகான் அப்படின்னு சொல்ல பில்லியன் டாலர் மதிப்புள்ள, அதாவது எட்டாயிரத்தி நானூறு கோடி மதிப்புள்ள புத்தொழில்கள் இந்தியாவிலே மிக அதிகமாக உருவாக்கி இருக்கிறோம் என்று மார்க்கெட். அதனுடைய நிலைமையை இப்ப பார்க்கிறோமே, கடந்த ஒரு ரெண்டு மாதங்களாக நம்ம பேடிஎம் பத்தி பார்க்கிறோமே என்ன சீரழியுதுன்னு. அதே மாதிரி பைஜூவை பத்தி என்ன சீரழிஞ்சிட்டு இருக்கு. இப்போ இதெல்லாம் வெறும் பலூனில் காற்று ஊதின மாதிரி பெருகியது தானே. உண்மையான வளர்ச்சி ஆயுது. ஒரு சின்ன குண்டூசியினால் இவர்களது காற்றை நீக்கிவிட முடியும் என்றால், இவர்கள் வெடித்து விடுவார்கள் என்றால் அது என்ன வளர்ச்சி, என்ன பாராட்டுதலுக்கு ஒரு செயல்னு பார்க்கணும்.
இதனால எஃபெக்ட் எப்படி இருக்கும்? அடுத்த கேள்வி வருது இல்லையா? சரிங்க சார், சிறு குறு தொழில்கள் நலிந்து விட்டதுன்னு கவலைப்படுறீங்க, இப்ப இதனால என்ன பாதிப்பு, எங்க போச்சு? எங்க ஜிஎஸ்டியை பாருங்க, எக்கானமியை பாருங்க, ஐந்தாவது மிகப்பெரிய ஜிடிபியில இருக்கிறோம் உலக அளவுல. உலக நாடுகள் எல்லாம் நம்ம எக்கானமின்னு சொல்றோம். ஆத்ம நிர்பர் பாரத்தான்னு நம்ம மேட் இன் இந்தியாவுடைய புகழ் இப்போ எல்லா திக்குலையும் பரவிட்டு இருக்கு. பெரிய பெரிய ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் நம்ம இந்தியாவை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. நீங்க சொல்றதுனால என்ன பெரிய தாக்கம் ஏற்படுகிற போகுது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, முக்கியமான தாக்கம் வேலை இழப்பு, வேலை குறைப்பு, வேலை இன்மை. இது மூணுத்துக்கும் வித்தியாசம். வேலை குறைப்பு அப்படின்றது வந்து நூறு பேர் இருக்கிற இடத்துல ஐம்பது பேரை வீட்டுக்கு அனுப்புவது வேலை குறைப்பு. வேலை இழப்பு அந்த ஐம்பது பேர் வேலை இழந்தவர்களை சார். வேலை இன்மை அப்படின்றது படித்து முடி வேலை தேடுபவர்களுக்கு உண்டான வாய்ப்புகள் இல்லாமல் இருக்கு. இது உண்மையா அப்படின்னா தரவுகள் என்ன சொல்லிட்டு வருது? வேலை இல்லா திண்டாட்டம் அதிகமான அளவுக்கு. இந்த தேர்தலிலே முக்கியமான ஒரு மக்களுடைய எண்ணம் வேலை இழப்பை பற்றி முடிவெடுக்கும் சார்ந்த ஒரு குறியீடாக வேலையின்மை இருக்க போகுதுன்ற. அப்போ மக்கள் ஏற்கனவே வேலை இழந்திருக்கும் போது வேலை இன்மை, இன்னொரு பக்கத்துல இன்ஃபிளேஷன் அதிகமாக, அது வந்து சும்மா சொல்றது பெட்ரோல் விலை, டீசல், நம்ம வந்து ஒரு கேஸ் சிலிண்டர் விலையை பற்றி, ஒரு மூலப்பொருட்களின் விலையேற்றத்தை பற்றி மட்டும் பேசல, அனைத்து அத்தியாவசிய பொருட்களின் விலையும் மிக மிக அதிகம். கே ஷேப்டு ரெக்கவரின்னு, அதாவது பணக்காரர்கள் பெரும் பணக்காரர்கள், சாமானியர்கள் இழந்ததை இன்னும் கீழே தள்ளப்பட்டிருக்கிறார்கள் என்று இவர்கள் நடுவில் இருக்கும் இடையீடு அதிகமாயிருச்சு. இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது எதை நோக்கி நம்ம போறோம்? இந்த சிறு குறு தொழில் நாட்டின் முதுகெலும்பு என்று சொல்லப்படும் இந்த முதுகெலும்பு உடைந்து காணப்படும். Prevention is better than cure. இப்போ ப்ரிவென்ஷன் தான் பண்ணல, அதாவது தருணத்துல இருக்கு. எந்த விதமான பாதுகாப்பும் அவர்களுக்கு கொடுக்கப்படாமல் மொட்டை மாடியிலிருந்து தள்ளி விட்டுரும். சில பேர் அதிர்ஷ்டத்துல உயிர் பிழைத்தார், சில பேர் சிறு காயங்களோடு உயிர் பிழைத்திருக்கிறார், சில பேர் உயிர் போகி இருக்கிறார். ஒவ்வொருத்தருக்கும் தகுந்த நம்ம வந்து செயல்பாடுகள் இருக்கிறது. எல்லாருக்கும் இதுதான் இன்றைய சிறு குறு தொழில் முனைவோர்கள் நிலை. இதைத்தான் அனைவருமே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இதை பற்றிய புரிதல் இன்னும் நிறைய பேருக்கு வரல. ஒரு சாமானிய நினைப்பாங்க, எப்ப பார்த்தாலும் அழுதுகிட்டே இருக்காங்களே சிறு குறு, நாடு நல்லா இருக்கு, நாடு அடுத்த கட்டத்தை நோக்கி முன்னேறுதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம், ஒளிமயமான எதிர்காலத்தை நோக்கி போய்கிட்டு இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம், நம்ம இத்தனை பிரிட்ஜு கட்டுறோம், இத்தனை இது பண்றோம், அது பண்றோம், இந்த உலக நாட்டு தலைவர்கள்லாம் இங்க வராங்க, நம்ம தான் தலைமை தாங்குறோம், நம்ம தான் வந்து ஸ்வகுருவா ஆயிட்டோம்ன்ற மாதிரி எல்லாம் பேசப்படுது கட்டமைப்பு. அப்ப இவங்க ஏன்டா எப்போ அழுதுட்டு இருக்காங்களேன்னாக்க, அழுக வேண்டிய ஒரு தருணத்துல ஏன் அழறாங்க? பொதுவாக தொழில் முனைவோர்கள் யாருமே பொது வெளியில் அழமாட்டாங்க. அதையும் மீறி தன்னுடைய பிரச்சனைகளை, தங்களுடைய வலிகளை சொல்கிறார்கள் என்றால், ஒரு கால்ல ஒரு சிராய்ப்பு ஏந்துட்டா ஒரு பிளாஸ்டரியை போட்டு நடந்து போய், கை உடைஞ்சாக்க கட்டு போட்டு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் தான் வலி இருக்கும். பெரிய ஆக்சிடென்ட்ல பாதிக்கப்பட்ட மிக தீராத வலியோடு அலையிறவங்களுக்கு தான் அதனுடைய அவர்களது கூக்குரல் அதிகமாகத்தான் இருக்கும். இதை ஆட்சியாளர்கள் உணர வேண்டும். அது வந்து மத்திய அரசாக இருந்தாலும் சரி, ஸ்டேட் கவர்மெண்ட். ஸ்டேட் கவர்மெண்ட்ல என்ன பங்கு சார் அப்படின்னா, இந்த காலகட்டத்தில் கடந்த இரண்டு தமிழகத்தை பொறுத்தவரை மின் கட்டண உயர்வு மிக அதிகமாக சொத்து வரி, தண்ணீருக்காக செலுத்த வேண்டிய ரிஜிஸ்ட்ரேஷன் காஸ்ட், இத மாதிரி சொல்லிக்கொண்டே போகலாம். வெஹிக்கிள் ரிஜிஸ்ட்ரேஷன் நிறைய எந்த விதத்துல பார்த்தாலும் அதிகமானே போச்சு. அப்போ இன்ஃபிளேஷன் ஒரு பக்கம் அதிகமாயிட்டு, கவர்மெண்ட்டுக்கு கட்ட வேண்டியது ஒரு பக்கம் அதிகமாயிட்டு இருக்கு, ஜிஎஸ்டி தாக்கு பிடிக்கும், ஜிஎஸ்டியில என்ன பிரச்சனை? எனக்கு வந்து நான் ஒரு குறுந்தொழில் பண்றேன், நான் வந்து பிரதிபா உன்னுடைய ஒரு பெரிய கார்பரேட்டோட ஒரு அக்ரிமெண்ட் போட்டு மாசம் மாசம் சப்ளை பண்ணி, என்னுடைய அக்ரிமெண்ட் பிரகாரம் பிரதிபா வந்து நாற்பத்தி ஐந்தாவது நாட்களோ அல்லது தொண்ணூறாவது நாளோ நான் சப்ளை பண்ண தேதியிலிருந்து எனக்கு பணம் கொடுப்பாங்க. ஆனா நான் ஒரு சின்ன நடத்துறவன், ஒரு ஜாப் ஒர்க் எடுத்து பண்றேன். என்னுடைய ப்ராஃபிட்டே ஐந்துல இருந்து ஆறு பர்சன்ட். நூறு ரூபாய்க்கு உங்களுக்கு ஒரு சாமான் பண்ணி கொடுக்குறேன்னா அதனுடைய ப்ராஃபிட்டு ஐந்து ரூபாயிலிருந்து ஆறு ரூபாய். நான் அந்த நூறு ரூபாய்க்கு நாற்பத்தி ஐந்து நாட்கள் கழித்து நீங்கள் எனக்கு அந்த நூறு ரூபாய். இப்போ ஜிஎஸ்டி கொண்டு வந்த சென்ட் அப்படின்னு கொண்டு வந்த உடனே மாதம் முடிவுல அவர்கள் கிட்ட இருந்து பணம் வருதோ இல்லையோ, நான் அந்த பதினெட்டு ரூபாயை அரசுக்கு கட்டேன். அப்போ போன மாசத்தையும் கட்ட, அடுத்த மாசத்தையும் நான் கட்டேன். அப்போ முப்பத்தி ஆறு ரூபாய் என் கையில போகும் அப்படின்ற ஒரு எனக்கு லாபமே அஞ்சு ரூபாய். அதாவது நாற்பத்தி ஐந்து நாள் அறுபது ரெண்டு மாச ஜிஎஸ்டியினுடைய ரொட்டேஷன். அப்ப இதை வச்சுக்கிட்டு நான் எப்படி தாக்கு பிடிக்கிறது? இத மாதிரி தான் இந்த முனைபவர்கள் அழிக்கப்பட்ட
சார், நீங்க இப்ப சொன்ன மாதிரி இந்த கொரோனா காலகட்டம் உலகத்தையே புரட்டி போட்டுருச்சு, உருக்குலைச்சிருச்சு. இந்த நேரத்துல எம்எஸ்சி செக்டார் பெரிய அளவுல பாதிப்படைச்சிருக்கீங்க. இதுக்கெல்லாம் தீர்வு கொடுக்கிற மாதிரி அவங்களுக்கு எல்லாம் பெரிய நலத்திட்டங்கள் அறிவிக்கிறோம் அப்படின்னு நிர்மலா சீதாராமன் உட்கார்ந்து பேசினாங்க. நேரடியா அவங்க கையிலேயே பணத்தை கொடுக்க போறோம் அப்படின்னு கூட சொன்னாங்க. அதெல்லாம் எதுவும் நடந்துச்சா? இல்ல அது ஏதாவது தாக்கத்தையாவது ஏற்படுத்துச்சா?
இல்ல, அதாவது மிகப்பெரிய அளவுல ஒரு ஸ்டிமுலஸ் பேக்கேஜ் கொடுக்கப்பட்டது. ஆர்பிஐ மூலமாக ஆறு மாதத்துக்கு இஎம்ஐல இருந்து விலக்கு கொடுக்கப்படும், மாரட்டோரியம் கொடுக்கப்படும். அதுக்கப்புறம் கட்டிக்கங்க. மூன்று லட்சம் உத்தரவாத கடன்களை கொடுப்பதற்குண்டான ஸ்கீம் கொண்டு இசிஜிஎல் ஸ்கீம்னு கொண்டு, இது எல்லாமே ஒரு குறிப்பிட்ட சென்றடை. அவர்களே சொன்னது போல ஆறரை கோடி இருக்கக்கூடிய நாற்பத்தி ஐந்து லட்சம் பேருக்கு தான் இந்த ஸ்கீம் போய் சேரும். அப்போ பாக்கி இருக்கிற தொண்ணூறு சதவீத தொழில் முனைவோர்களுக்கு இந்த ஸ்கீம். ஏன்னா அவங்க வந்து இதனுடைய எலிஜிபிலிட்டியில, ஏன்னா நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே அடிபட்டு அந்த அவர்கள் கொடுத்த ஸ்கீமுக்கு எலிஜிபிலிட்டி இல்லாம இருந்திருக்கலாம், அவங்களால ஃபர்தரா வாங்க முடியாம இருந்திருக்கலாம், பணம் மட்டுமே பிரச்சனை.
சில பேருக்கு ஆர்டர் இல்லாம இருந்திருக்கலாம், பணத்தை வாங்கி நான் என்ன பண்றது? சில பேருக்கு தொழிலாளர்கள் இல்லாமல் இருந்திருக்கலாம். அந்த காலகட்டத்துல மிக கடுமையான அளவுல மைக்ரண்ட் லேபர்ஸ் நடந்து போனதை பார்த்தோம், திரும்பி வராத ஒரு காலகட்டம். ஸோ அப்ப இந்த பணத்தை நான் வாங்கி நான் எதை செலவு பண்றதுன்னு யோசிச்சேன். அப்போ இதெல்லாம் பார்க்க முழுமையான ஒரு தீர்வை கொடுக்கவில்லை அப்படின்றதுதான் அந்த கொரோனா காலகட்டம்.
சார், இந்த பத்தாண்டு காலத்துல மோடி அமல்படுத்தின ரெண்டு முக்கியமான அம்சங்கள், முதல்ல பண மதிப்பு நீக்க நடவடிக்கை, இரண்டாவது ஜிஎஸ்டி. இந்த ரெண்டும் சிறு குறு தொழில் முனைவோர் மத்தியில என்ன தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு?
இதை பற்றி நான் ஏற்கனவே விரிவாக சொன்னேன். நம்மளுடைய இதுல இன்டர்வியூல நம்ம எந்த வகையில தாக்கத்தை, ஒண்ணு வந்து வேலை வாய்ப்புகள்ல, இரண்டாவது வந்து சிறு குறு வாங்கிய கடனை செலுத்துவதில்லை, மூன்றாவது சிறு குறு தொழில்களுக்கு வர வேண்டிய நிலுவை தொகைக்கு அதிக அளவு கார்பரேட் வராமல், நான்காவது ஆர்டர் கிடைக்காம தேக்க நிலை, வாரனால இருக்கலாம் அல்லது பொருளாதார மந்த நிலையினால இருக்கலாம். இது நான்காவது. ஐந்தாவது பாதிப்பு, கொரோனா காலகட்டத்தில் நிறைய தொழில் முனைவோர்களே இறந்திருக்கக்கூடிய வாய்ப்பு, வேற யாரும் வந்து எடுத்து நடத்தக்கூடிய முடியாத ஒரு சாத்தியம். இது எல்லாம் தான் நம்ம பார்த்தது. கை உடைஞ்சதா கால் உடைஞ்சதா அப்படின்னு பிரிச்சே பார்க்க முடியாத அளவுக்கு மொத்த உடலையும் நம்ம கூர்.
சார், இப்போ இந்த தேர்தல் சமயத்துல பாஜக, திமுக, அதிமுக இவங்க மூன்று வேட்பாளர்களும் தொழில் துறையினருக்கு ஏதாவது தீர்வு தரேன்னு சொல்லியிருக்காங்களா?
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையில பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ மின் கட்டண உயர்வை பற்றி இந்த எலெக்ஷன் முடிஞ்ச உடனே அதை பரிசீலிக்கிறோம். முதல்வரே சொல்லியிருக்கிறார், ஜிஎஸ்டியை திருப்தி அமைப்போம் அப்படின்னு காங்கிரஸ் சார்பாக சொல்றாங்க. சிறு குறு தொழில்களுடைய ஜிஎஸ்டி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை எடுத்து சென்று அதற்கு ஒரு தீர்வு காணணும் அப்படின்னு பிஜேபி தரப்புல சொல்றாங்க. புதிதாக ஒரு கொள்கைகளை கொண்டு வருவோம், புதிதாக ஒரு டெக்ஸ்டைல் பார்க்கை கொண்டு வருவோம், புதிதாக ஒரு கிளஸ்டர் டெவலப்மெண்ட்டை கொண்டு வருவோம் அப்படின்னு நம்ம வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா பேசிக்கிட்டோம். Prevention is better than cure. இத மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்ததே தவறு. தெளிந்த நீரோடையாக நதியிலே நடுவிலே ஒரு தடங்கல்களை ஏற்படுத்தி அதனை பிறகு செய்து சரி செய்து கொள்ளலாம். இதே வந்து நிறைய பேரால இதை திரும்பி எழுந்து வரக்கூடிய இதை இருந்திருக்க மாட்டாங்க. A stitch in time saves nine.
தேர்தல் முடிந்ததுக்கு அப்புறம் யார் வர போறாங்கன்னு தெரியும். இவர்களால் எந்த அளவுக்கு அரசை கட்டுப்படுத்த முடியும், கேட்டு வாங்கி தர முடியும். ஒரு பக்கம் நல்லது பண்ணணுன்ற எண்ணம் இருக்கிறது, ரெண்டாவது என்ன பண்ணணும் தெரியறது ரெண்டாவது பக்கம். ஒரு நல்ல டாக்டராக பிரிஸ்கிரிப்ஷன் எழுத தெரியும். பிரிஸ்கிரிப்ஷன் எழுதுனதுக்கு அப்புறம் அந்த மருந்துகள் அந்த மருந்துகளை சரியான நேரத்திலே சாப்பிட வேண்டும். இதற்கு அப்புறம் தான் போஸ்ட். நிறைய படிக்கட்டுகள் இருக்கு. யார நம்புறதுன்னு தெரியாம தத்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இன்றைக்கு தமிழகத்திலே ஆளும் அரசும் அவர்கள் பங்கினை செய்யும், மத்தியில் ஆளும் அரசும் அவர்களது தவிப்பிற்கு சில நேரங்களிலே காரணமாகவும் இருந்தது. மூன்றாவதாக நீங்க குறிப்பிடுகிற aiadmk காலமும் இந்த எட்டு ஆண்டுகளிலே நான்கு ஆண்டுகள் அவர்களும் ஆட்சியில் இருந்த காலம். அப்ப அவர்கள் என்ன செய்தார்கள், எப்படி இதை கட்டுப்படுத்த கேள்வியும் வரும். அப்ப மொத்தத்துல பதவியில் ஆட்சியில் இருந்த பொழுது இவர்கள் செய்த தவறுகளை இனிமேல் தேர்ந்தெடுக்கப்பட்டு எப்படி தீர்ப்பார்கள் என்று வரும். இப்போ முதல்ல தாங்கள் செய்தது தவறு என்று ஒற்றுக்கொண்டு எப்படி நம்ம திருத்தம் திருத்த முடியும்? ஆனால் இன்றைய காலகட்டத்திலே இந்த தேர்தல் மிகப்பெரிய கண்களை திறக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் என்பது என்னை போன்றவர்களின் எதிர்பார்ப்பு. இருக்க வேண்டும் என்பது எங்களது.
சார், இப்போ நீங்களும் ஒவ்வொரு பட்ஜெட் போடும்போதும் எம்எஸ்எம்இ செக்டாருக்கு இது இது செய்யுங்க அப்படின்னு கோரிக்கை விடுக்கிறீங்க. ஆஹ் அதை விவாதத்துல எல்லாம் நாங்க பார்த்திருக்கோம். அப்புறம் பட்ஜெட் வந்த பிறகு ஆதங்கத்தை வெளிப்படுத்துறீங்க. ஏன் சார், ஒருவேளை அவங்க எம்எஸ்எம்இ செக்டாரையே கைவிட்டுட்டு கார்பரேட் இருந்தா போதும் அப்படின்னு நினைச்சிட்டாங்களா?
அதாவது இதை இன்னும் கொஞ்சம் நம்ம கூர்மையா கவனிச்சோம். அரசினுடைய பதவியில இருக்க சிறு குறு தொழில்கள் எப்படி இயங்குதுன்னே தெரியாம இருக்காங்க. இவர்களது பிரச்சனை என்ன, இவர்களை எப்படி நம்ம என்ன பண்ண இவர்களது துயரம் தீ தீரும், இவர்களை எப்படி மேம்படுத்துவது, இதில் ரொம்ப இல்லை. அவங்க ஏசி ரூம்ல உட்கார்ந்து எடுக்கிற சில நேரங்கள்ல சொல்லுவோம் இல்லையா, வலி வந்தாதான் தெரியும் அதனுடைய வலி என்ன.
சிறு குறு தொழில் முனைவோர்கள் குரலற்றவர். பெரிதாக அவர்களை சந்தித்து பேசுவதில்லை, பெரிதாக அவர்களை ஒரு அமைப்பிலே உருவாக்கி அவர்களுடைய கருத்துக்களை கேட்பதில்லை. இப்ப அரசுல வந்து ஏதாவது ஒரு இது கொண்டு வராங்கன்னாக்க, பாலிசி கொண்டு வராங்கன்னா உடனே சிஐஏ கூப்பிட்டு பேசுவாங்க, ஃபிக்கியை கூப்பிட்டு பேசுவாங்க, பெரும் தொழில் கூட்டமைப்பை கூப்பிட்டு பேசுவாங்க. இவங்களை கூப்பிட்டு யாரும் பேசுறது ஏன்னா இவங்க வந்து ரீஜனலா இருப்பாங்க, ஒரு சிட்டி சார்ந்து இருப்பாங்க. கோயம்புத்தூர் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டா இருக்கும், மதுரை இண்டஸ்ட்ரியல் அசோசியேஷனா இருக்கும், ஓசூர் இண்டஸ்ட்ரியல் அசோசியேஷனா இருக்கும், ஒரு அங்கங்கே இயங்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அல்லது குறிப்பிட்ட ஒரு தொழிலை மட்டுமே சார்ந்திருப்பார்கள். பம்ப் மேனுஃபேக்சரர்ஸா இருப்பாங்க, ஃபவுண்டரி மேனுஃபேக்சரர்ஸா இருப்பாங்க. அப்போ நாட்டினுடைய பாலிசி மேக்ரோ லெவல்ல இருந்து அழுகு பார்வையிலே பார்க்கும் பொழுது இவர்கள் வெறும் புள்ளிகளாக தெரியும். அதனால தான் இவர்களது பிரச்சனைகளை உணராமல் விட்டு இன்றைக்கு அந்த புள்ளிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து every drop adds up to the ocean, அனைத்து புள்ளிகளுமே காணாமல் போகக்கூடிய ஒரு நிலைமை வரும். ஒரு காட்டுல ஒரு மரத்தை வெட்டினா தெரியாது, பத்து மரத்தை வெட்டினா தெரியாது. திடீரென்று ஒரு குறிப்பிட்ட பகுதியில நூறு மரத்தை வெட்டிட்டீங்கன்னா உடனடியாக யாருக்குமே தெரியும். இன்றைக்கு அந்த நிலையில இருக்கு. நான் இதை பற்றி மிக அதிகமாக பேச வேண்டும் ஒரு தருணத்துல நம்ம எல்லாருமே இருக்கோம்.
சார், காங்கிரஸ் சில தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருக்கு. ஆஹ் அதுல ஜிஎஸ்டி தொடர்பா சில விஷயங்கள் எல்லாம் பேசியிருக்காங்க. அதுல ஏதாவது பலன் கொடுக்க வாய்ப்பு இருக்கா?
காங்கிரசினுடைய மேனிஃபெஸ்டோவை பொறுத்தவரை எனக்கு அதுல எவ்வளவுதான் நல்ல விஷயங்கள் இருந்தாலும், இப்ப அப்ரெண்டிஸ் ஆக்ட் பத்தி பேசியிருக்காங்க, ஒரு லட்சம் குழந்தைக்கு எவ்வளவுதான் நல்ல விஷயம் இருந்தாலும் சிறு குறு தொழில்களை பற்றி இரண்டே இடத்துலதான் குறிப்பிட்டு, ஒன்று வந்து வேலை வாய்ப்புகளை பற்றி, இரண்டாவது இவர்கள் அதிகமான கஷ்டங்களை சந்தித்து, மற்றபடி காங்கிரசினுடைய மேனிஃபெஸ்டோ இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டாக நாங்கள் சிறு குறு தொழில்களை மீட்டு என்னென்ன பண்ண ஜிஎஸ்டியை செய்வோம்னு சொல்லும்போது எங்களுக்கெல்லாம் பயமா, புதுசா இதை அழிச்சிட்டு இன்னொன்னு கொண்டு வந்துட போறாங்க, அதனுடைய கஷ்டங்களை எப்படா தாங்க போறோம், இருக்கிறதையே இப்போ ஒரு ஆறு வருஷம் ஏழு வருஷமா தாக்கு பிடிச்சி ஏதோ கஷ்டப்பட்டு உருண்டு விழுந்து புரண்டு எழுந்து நிக்கிற ஸ்டேஜுக்கு வந்துட்டோமே, இப்போ புதுசா ஒண்ணு வரப்போகுதா அல்லது மாற்றம் வரும்னா என்ன மாற்றம் வரும்? அப்ப கடந்த ஏழு வருடங்கள்ல நோட்டீஸுகளா வந்தவங்க எல்லாம் என்ன ஆக போறாங்க? அந்த நோட்டீஸுகளை இவர்கள் பின்வாங்குவார்கள், திருப்பி எடுத்துக் கொள்வார்களா? மினிமம் த்ரெஷோல்டு லிமிட்டை உயர்த்துவார்களா? இப்ப நாற்பது லட்சம் ரெண்டு கோடிக்கு கொண்டு போய் காப்பாற்றிடுவார்களா? என்ன செய்ய போகிறார்கள், எப்படி செய்ய போகிறார்கள் எந்த டீடைல்டு நோட்டும் காங்கிரஸ் மேனிஃபெஸ்டோ பிஜேபி இல்லை, எந்த குறிப்பீடுகளும் இல்லை. இது இல்லாதது ஒருவேளை இதை பற்றி புரிதல் இல்லையோன்னு கேட்க தோணுது. என்னை போன்றவர்கள் நிறைய அசோசியேஷன் இந்த மேனிஃபெஸ்டோக்கு முன்னாடியே நிறைய கட்டுரைகளை கொடுத்திருக்கிறோம், என்ன செய்ய வேண்டும். இப்போ நீங்க இதற்கு முன்னாடி கேள்வி, தேர்தலுக்கு முன்பு நீங்க சொன்னது இல்லையான்னு கேட்கிறீங்க. நிறைய ஒவ்வொரு தேர்தலுக்கு முன்னாடி கூட்டங்களுக்கும் அனைத்து அசோசியேஷன்களும் சங்கங்களும் சென்று என்ன வேண்டும் என்று சொல்லி, ஆனால் கேட்டுக்கொண்டு கம்முன்னு. அப்போ எதிர்பார்ப்புகள் அந்த மீட்டிங்ல என்ன சொல்லுவாங்க, நீங்க தான் எங்களுக்கு முக்கியம், நீங்க தான் எங்களுக்கு முதுகெலும்பு, நீங்க இல்லாம நாங்க இல்ல அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம மனசுக்குள்ள ஆசைகள், ஆஹா இந்த கஷ்டம், இந்த பட்ஜெட். ஆனா பட்ஜெட் வரச்சே அந்த ஆசை நிராசை ஆகும் பொழுது அந்த எதிர்பார்ப்பு கோபத்தை, அதைத்தான் நான் டிவியில பேசுவேன். இது முதல் ஆண்டாக இருந்தால் பரவாயில்லை, சில சமயங்கள் ஏழாவது ஆண்டாக இருந்தும் இதை பற்றிய தீர்வுகள் இல்லாத குரலற்றவர்களின் குரலும் கொஞ்சம் அதிகமாக ஒலிக்க வேண்டும். இதுதான் gap. The gap between what is required and what is understood. இது இன்னும் இயங்கிட்டு இருக்குமா?
சார், கடைசி கேள்வி. கடந்த கால அதிமுக ஆட்சியில சிறு குறு நடுத்தர தொழில் முனைவோர் நிலைமை எப்படி இருந்தது? அதிமுகவுடைய அப்ரோச் எப்படி இருந்தது?
கடந்த கால அதிமுகவினுடைய ஆட்சியில இத மாதிரியான விலையேற்றம், இப்ப நீங்க மின் கட்டண உயர்வை பார்த்துருந்தீங்கன்னா ஏழு வருடங்களுக்கு எந்த உயர்வும் இல்லாமல், இந்த மாதிரியான அசாதாரண தருணங்கள் இல்லாமல், கொரோனா பாதிப்பு ஒண்ணுதான் இருந்தது, பட் வரிசையான பாதிப்பு, டிமானிட்டைசேஷன் நடந்த மிக அதிக அளவுல விலையேற்றங்களோ அல்லது கொள்கை முடிவுகளோ அதிகமாக எடுக்கப்படும். இண்டஸ்ட்ரிகள் வளர்ந்துகிட்டு இருந்தது. இண்டஸ்ட்ரிகள் வரும்பொழுது குறுந்தொழில்களும் வளர்ந்துகிட்டு இருந்தது. அது பாட்டு நார்மலா போய்கிட்டு ஒரு சீரான ஒரு போக்குல போய் இந்த இரண்டாயிரத்தி பதினாறுக்கு அப்புறம் தான் இந்த ரோலர் கோஸ்டர் டிரைவ் அல்லது ஒரு ஜெயிண்ட் வீல் மாதிரியான ஒரு ஆரம்பி.
திடீர்னு நல்லபடியா போய்கிட்டே இருக்கும், திடீர்னு கீழே இறங்கி வரும், மறுபடியும் மேலே ஏறும், மறுபடியும் கீழே வரும். நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஜெயிண்ட் வீல்ல மேல போறச்சையும் பயமா இருக்கும், கீழே இறங்கச்சையும் பயம். இதுதான் வாழ்க்கையாகி தொழில் முனைவோருக்கு ரோலர் கோஸ்டர் வாழ்க்கை.
சார், உங்க நேரத்துக்கும் பகிர்வுகளுக்கும் மிக்க நன்றி.